வந்து இசைஞானி அவர்களை வந்து கோயில் ஃபுல்லும் கூப்பிட்டு போறார் இல்லைங்களா? அப்ப கூப்பிட்டு போறப்போ இந்த ஸ்பெசிபிக் இடத்துக்குள்ள, அந்த அர்த்த மண்டபத்துக்குள்ள தாங்கள் அனுமதிக்கப்பட மாட்டீர், நீங்கள் உள்ள அனுமதி கிடையாது உங்களுக்கு அப்படின்னு முன்கூட்டியே சொல்லியிருந்தால் அவரு ஒரு 100 அடி தள்ளி, ஒரு 50 அடி தள்ளி, ஒரு 20 அடி தள்ளி அவர் நின்றுப்பாரா இல்லையா? அவரை உள்ள கூப்பிட்டு போய் நல்லா பாருங்க, இந்த தமிழக மக்கள், உலக தமிழ் மக்கள் எல்லாருமே எந்த வீடியோவை பார்க்குறாங்க? திரு இசைஞானி இளையராஜா உள்ள போறாரா? உள்ள போனதுக்கு அப்புறம் வெளியே அனுப்பக்கூடிய அந்த சிஸ்டம், அவ்வளோ கேவலமான அந்த ஒரு சிஸ்டத்தை ஏன் நீங்க வச்சிருக்கீங்க? உங்களுடைய நிர்வாகம் சரியா இல்லை, இந்த சிஸ்டத்தை சரிவர சொல்லலைன்னா நீங்க உள்ள வச்சே பரிவட்டம் கட்டியிருக்கணும், சரிங்களா? அப்படி இல்லைன்னா நீங்க என்ன பண்ணிருக்கணும், அந்த இடத்துல அவரையும் வெளியே வச்சு பரிவட்டம் கட்டியிருக்கணும். யார? ஜீயரையும் வெளியே வச்சு. எதுவுமே நீங்க கேட்க மாட்டீங்க, எந்த சிஸ்டமும் உங்களை ஒத்துக்காது. நீங்க உங்க மேல உள்ள தவற 100க்கு 100 ஒத்துக்கங்க. நீங்க ரங்கராஜ பாண்டே அவர்கள் உங்கள்கிட்ட தெளிவா கேட்கிறேன், கஸ்தூரி போன்ற நிறைய இந்த விஷயத்துக்கு முட்டு கொடுக்கக்கூடிய எல்லார்ட்டையும் நான் கேட்கிறேன், இந்த இடத்துல தப்பு நடந்திருக்கா இல்லையா? வணக்கம், நான் உங்கள் PM Bharat. இந்த காணொளி என்னுடைய தனிப்பட்ட கருத்து. அதாவது ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள் திருக்கோவிலுக்குள் இசைஞானி இளையராஜா அந்த அர்த்த மண்டபம், அதாவது இந்த கோயிலை பொறுத்த வரைக்கும் உற்சவரே அங்கதான் இருக்காரு அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த கோயில் இது சரியா தப்பா அதெல்லாம் விட்டுருங்க. நான் பேசக்கூடிய கருத்து என்ன, நான் கேட்கக்கூடிய கருத்து என்ன அப்படின்னா, அதாவது திரு இசைஞானி இளையராஜா அந்த அர்த்த மண்டபத்துக்குள் அனுமதிக்கப்படவில்லை அப்படின்றது சரியா தப்பா அப்படின்றது பத்தியும், அதோட சேர்த்து அந்த ஜீயர் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா அவர் கூடயே, அதாவது இளையராஜா அவர்கள் கூடயே அவரு நடமாடுறாரு, நிறைய இடங்களுக்கு போறாரு. அந்த உற்ச மண்டபம் அப்படின்ற அந்த இடத்துக்குள்ள போறப்போ திரு இசைஞானி இளையராஜா, அதாவது இந்த தமிழக மக்களால், 8 கோடி மக்களால், உலக தமிழ் மக்களால் பாராட்டப்படக்கூடிய, அதாவது பெரிதும் நேசிக்கக்கூடிய ஒருத்தரை நான் என்ன கேட்கிறேன், இந்த இளையராஜா அவர்களை அந்த உற்சவ மண்டபத்துக்குள்ள அனுமதிச்சு அவர் பின்னாடி வந்து பாத்தீங்கன்னு சொன்னா ஒரு காவல்துறை அதிகாரி இருக்கிறாரு, அவர் எல்லாருமே விலக்கி விட்டுட்டே போறாரு. இவர் உள்ள போயிடுறாரு. போனதுக்கு அப்புறம் இவங்க வெளியே அனுப்பிச்சு ஒரு இடத்துல வச்சு அவருக்கு மாலை போட்டு பரிவட்டம் கட்டுறாங்க. இது வந்து பாத்தீங்கன்னு சொன்னா பெரும் சர்ச்சை, பார்க்கக்கூடிய எல்லாருக்குமே மிகப்பெரிய மன வலி. அதை திரு ரெங்கராஜ பாண்டே அவர்களும் இந்த கஸ்தூரி, நடிகை கஸ்தூரி போன்றவர்களும் அவங்க ஒரு விளக்கம் சொல்றாங்க. இது இசைஞானி இளையராஜாவாக இருந்தாலும் சரி, ஒரு பிராமணராக இருந்தாலும் சரி, பாண்டே அவர்கள் சொல்றாரு, என்ன சொல்றாரு, நான் வந்து பாத்தீங்கன்னா ஸ்ரீவில்லிபுத்தூர்ல ஒரு 7 வீடு தள்ளி ஒரு 8வது வீட்டுல குடியிருக்கக்கூடிய ஒரு ஆள் தான். எங்க அப்பா கூட அந்த உற்சவ மண்டபத்துக்குள் போக அனுமதிக்கப்பட மாட்டார். அவர் எந்த சமுதாயத்தை சேர்ந்தவராக இருந்தாலும் அவர் உள்ள அனுமதிக்கப்பட மாட்டார் அப்படின்னு சொல்லி அதுக்கு ஒரு விளக்கம் சொல்றாரு. இது யாரா இருந்தாலும் சரி, நடிகை கஸ்தூரி அதே தான் சொல்றாங்க, நிறைய பேர் அதே கருத்தை தான் சொல்றாங்க. நான் என்ன கேட்கிறேன்னா, ரொம்ப மெல்லிசான ஒரு கோடுங்க, ரொம்ப சாதாரணமான ரொம்ப சிம்பிளான ஒரு கோடு. இந்த கோட்ல தான் என்னுடைய கேள்வி அடங்கியிருக்கு. அதாவது அவர் வந்து அந்த ஜீயர் வந்து இசைஞானி அவர்களை வந்து கோயில் ஃபுல்லும் கூப்பிட்டு போறார் இல்லைங்களா? அப்ப கூட்டு போறப்போ இந்த ஸ்பெசிபிக் இடத்துக்குள்ள, அந்த அர்த்த மண்டபத்துக்குள்ள தாங்கள் அனுமதிக்கப்பட மாட்டீர், நீங்கள் உள்ள அனுமதி கிடையாது உங்களுக்கு அப்படின்னு முன்கூட்டியே சொல்லியிருந்தால் அவரு ஒரு 100 அடி தள்ளி, ஒரு 50 அடி தள்ளி, ஒரு 20 அடி தள்ளி அவர் நின்றுப்பாரா இல்லையா? அவரை உள்ள கூப்பிட்டு போய் நல்லா பாருங்க, இந்த தமிழக மக்கள், உலக தமிழ் மக்கள் எல்லாருமே எந்த வீடியோவை பார்க்குறாங்க? திரு இசைஞானி இளையராஜா உள்ள போறாரா? உள்ள போனதுக்கு அப்புறம் வெளியே அனுப்பக்கூடிய அந்த சிஸ்டம், அவ்வளோ கேவலமான அந்த ஒரு சிஸ்டத்தை ஏன் நீங்க வச்சிருக்கீங்க? இவ்வளோ பெரிய பிரில்லியன்ட்டு உலக அறிவு உள்ள ஆட்கள்னு சொல்லக்கூடிய உங்களுக்கு, அதாவது கோயில் நிர்வாகத்தை கேட்கிறேன், ஒரு தனிப்பட்ட சமூகத்தை நான் கேட்கல, அப்படிப்பட்ட ஒரு ஆட்களுக்கு இந்த ஒரு பேசிக் புரிதல் இல்லையா? பேசிக்கா ஒரு புரிதல் இல்லையான்னு நான் கேட்கிறேன். உங்களுக்கு தெரியாதா அடுத்து இந்த இடத்துக்குள்ளதான் போறோம், இதுக்குள்ள இசைஞானி இளையராஜா அனுமதிக்கப்பட மாட்டாரு. அப்ப அவர்கிட்ட முன்கூட்டியே, அதாவதுங்க நீங்க இங்க வர அனுமதிக்கப்பட மாட்டீர், யாராக இருந்தாலும், அது ஒரு பிராமணரோ இல்ல வேற எந்த சமுதாயத்தை சேர்ந்தவரோ யாராக இருந்தாலும் இந்த தாண்டி உள்ள போக முடியாது, இது ஜீயர் அது போன்ற ஒரு சில அந்த கருவறைக்குள் செல்ல அனுமதிக்கப்பட்டிருக்க அந்த சனாதன தர்மத்தை அந்த கோயில்ல ஃபாலோ பண்ணக்கூடிய மக்கள் தான் உள்ள போக முடியும்ன்ற ஒரு பேசிக் காமன் சென்ஸ நீங்க சொல்லாம அவரை உள்ள கூட்டு போய் அவர் பின்னாடி ஒரு காவல்துறை அதிகாரி வந்து அவங்க எல்லாத்தையும் வழி அனுப்பிச்சு ஓரம் கட்டி உள்ள போய் கேவலமா வெளியே திரும்ப அனுப்புறதுன்ற அந்த கோட்ல தான் நான் பேசுறேன். ரொம்ப மெலிசான ஒரு கோடுங்க. இந்த இடத்துல சிஸ்டம்ன்றது எங்க இருக்கு? அந்த கோயிலுக்கு அந்த ஜீயருக்கு முன்கூட்டியே தெரியாதா? இவரை அந்த இடத்துல அவமானப்படுத்தியாதான் அர்த்தம். முன்கூட்டியே சொல்லியிருந்தா அந்த இடத்துக்குள்ள அவர் வந்திருப்பாரா? அவர் தூரம் 1 கிலோமீட்டர் தள்ளி நின்று அந்த மாலையும் அந்த பரிவட்டத்தையும் கட்டிட்டு போயிருப்பார். உள்ள வந்ததுக்கு அப்புறம் வெளியே அனுப்புறது அப்படின்றது ஒரு பேசிக்கான ஒரு அந்த விஷயத்த செஞ்சிருக்கலாம். அதையும் தாண்டி நீங்க செய்ய விருப்பப்படலை அப்படின்னா முன்கூட்டியே நீங்க உங்க அறிவு எங்க போச்சு? முன்கூட்டியே நீங்க என்ன ஒரு சிஸ்டத்தை அந்த கோயில்ல ஃபாலோ பண்றீங்களோ, இவர் ஒரு விஐபி, மிகப்பெரிய ஒரு இசை ஞானி, அவர் வராரு அப்படின்றப்போ அவர் எதுக்குள்ள வரலாம் எதுக்குள்ள வரக்கூடாதுன்னு அவருக்கு சொல்லப்படலையா? நான் கேட்கக்கூடிய ரொம்ப சிம்பிளான விஷயம், நீங்க கடைபிடிங்க இந்த விஷயத்தை. வந்து பாத்தீங்கன்னா எல்லா மதத்திலையும் ஒரு குறிப்பிட்ட விஷயத்தை கடைபிடிக்கிறாங்க அப்படின்னு நீங்க சொன்னா கூட, திரு ரங்கராஜ பாண்டே அவர்களா இருக்கட்டும், திரு நடிகை கஸ்தூரி அவங்களா இருக்கட்டும், யாரா இருக்கட்டும், இந்த விஷயத்தை நீங்க பேசுறவங்க உங்க மனசுல எலும்புலையாங்க. நான் கேட்கக்கூடிய கேள்வி, யாராவது கொஞ்சம் இவ்வளவு புத்தி உள்ள ஆட்கள் கூட அங்க கூட்டு போய் பின்னாடி வெளியே கொண்டு வருவாங்களா? இதை தான் நான் கேட்கிறேன். இந்த மெல்லிசான இந்த இடத்துல யாருக்குமே மிகப்பெரிய, நான் சொல்றேங்க, பார்க்கக்கூடிய எல்லாருக்கும் மிகப்பெரிய அதிருப்தி, மிகப்பெரிய ஒரு ஒரு எப்படி சொல்றது, ஒரு அந்த நிர்வாகத்தின் மேல ஒரு கோபம், கோபம், என்னையா பண்றாங்க, என்னையா இப்படி பண்றாங்க அப்படின்னு தான் உலகம் முழுக்க பேசுது. உங்களுக்கு தெரியுதோ தெரியலையோ அதெல்லாம் கிடையாது. நான் கேட்கக்கூடிய கேள்வி, நான் நல்லா ஃபாலோ பண்ணு, இதைத்தான் நான் ஃபாலோ பண்ணுவேன், இதை தாண்டி யாரும் அனுமதி இல்லை, இதுதான் இந்த கோயிலுடைய சிஸ்டம், என்னத்தை வேணா சொல்லு. உன் சிஸ்டத்துல முன்கூட்டியே அவருக்கு சொல்லணுன்ற ஒரு பேசிக் காமன் சென்ஸ் கிடையாதான்றது தான் என்னுடைய கேள்வி. அந்த காமன் சென்ஸ், நானே பல முறை குற்றாலம் செல்லும் பொழுது அந்த கோயிலுக்கு சென்று வழிபட்டு இருக்கேன். நிறைய முறை அங்க வந்து பாத்தீங்கன்னு சொன்னா எத்தனை தடவைன்னு சொல்ல முடியாது, அத்தனை முறை நான் வழிபட்டிருக்கேன். அப்படி இருக்கிறப்போ நான் அந்த ஒரு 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 சாதாரண மனுஷனா வந்துட்டு போனது எனக்கு அந்த அனுபவம் இருக்கு. இவரை கூட்டு போறீங்களே, உங்களுக்கு ஒரு ஒரு பேசிக் காமன் சென்ஸ் கிடையாதான்னு கேட்கிறேன். பேசிக் காமன் சென்ஸ் கிடையாதா அப்படின்றது என்னுடைய கேள்வி. என்ன திரும்பவும் அதே விஷயத்த திரும்ப திரும்ப நான் சொல்றேங்க. நீங்க அவரை உள்ள கூட்டு போய் வெளியே தள்ளி மாலை போட்டு பரிவட்டம் கட்ட வேண்டிய தேவை என்ன இருக்கு? ஒண்ணு, உங்களுடைய சிஸ்டம்க்கு முன்கூட்டியே அதை சொல்லியிருக்கணும்ன்றது என்னுடைய கேள்வி. ஒண்ணு, ஒருவேளை உங்களுடைய நிர்வாகம் சரியா இல்லை, இந்த சிஸ்டத்தை சரிவர சொல்லலைன்னா நீங்க உள்ள வச்சே பரிவட்டம் கட்டியிருக்கணும்.
சரிங்களா? அப்படி இல்லைன்னா நீங்க என்ன பண்ணிருக்கணும், அந்த இடத்துல அவரையும் வெளியே வச்சு பரிவட்டம் கட்டியிருக்கணும். யார? ஜீயரையும் வெளியே வச்சு. எதுவுமே நீங்க கேட்க மாட்டீங்க, எந்த சிஸ்டமும் உங்களை ஒத்துக்காது. நீங்க உங்க மேல உள்ள தவற 100க்கு 100 ஒத்துக்கங்க. நீங்க ரங்கராஜ பாண்டிய அவர்கள் உங்கள்கிட்ட தெளிவா கேட்கிறேன், கஸ்தூரி போன்ற நிறைய இந்த விஷயத்துக்கு முட்டு கொடுக்கக்கூடிய எல்லார்ட்டையும் நான் கேட்கிறேன், இந்த இடத்துல தப்பு நடந்திருக்கா இல்லையா? இந்த இடம் தப்பா இல்லையா? இதை சொல்லுங்க. நிச்சயமா சொல்றேன், இந்த விஷயம் வந்து தப்பு, இதை முன்கூட்டியே தவிர்த்திருந்திருக்கலாம் அப்படின்னா அதை நீங்க சொல்லி பேசுங்க. எப்படிங்க மக்கள் ஏத்துப்பான்? யாருங்க ஏத்துப்பான்? நான் ஏத்துக்க முடியாதுங்க, யாருனாலும் ஏத்துக்க முடியாது. அவரை கூப்பிட்டு வந்து உள்ள அனுமதிப்பீங்களா? திரும்ப வெளியே தள்ளி நீங்க அங்க வச்சு உள்ள இருந்தே மாலை போடுவாராம் அவரு, உள்ள இருந்தே மாலை போட்டு பரிவட்டம் கட்டுவாராம். இது எதுக்கு செய்யணும்? இது எதுக்கு செய்யணும்? இந்த இடத்துல உனக்கு மாலையும் கிடையாது, பரிவட்டமும் கிடையாது, நீ தம்பி நீ உள்ள வரவும் முடியாது, அங்க நின்று நீ வந்து வழிபாடு செய்யி அப்படின்றது தான் இங்க முறை. அவரு சொல்லாங்க, 1000 சொல்லாங்க ட்விட்டர்ல, 1000 அவர் வந்து பதில் சொல்லாங்க, என்னை யாரும் பாதிக்கல, என்ன வேணா சொல்லலான்னு. மக்களுக்கு என்ன போய் ரீச் ஆகுது? மக்களுக்கு என்ன எந்த விஷயத்துக்கும் போய் ரீச் ஆகுது? நான் பார்க்கக்கூடிய ஒரு சாமானியன் எனக்கு வந்து ரொம்ப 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 அதிருப்தி. இது என்ன ஒரு கோயிலா? இது ஒரு சிஸ்டமா? இவ்வளவு கரெக்டா நீங்க வெளியே அனுப்பிச்சு மாலை போட்டு பரிவட்டம் கூட்டக்கூடிய அவ்வளோ தெளிவா நீங்க அந்த சிஸ்டத்தை ஃபாலோ பண்றீங்க அப்படின்னா முன்கூட்டியே சொல்ல தெரியாதா? அவர் உள்ள வர விட்டு தான் அனுப்புவீங்களா? அந்த பேசிக் காமன் சென்ஸ் கிடையாதா? பேசிக் காமன் சென்ஸ் கிடையாதா? அப்ப அதையும் நீங்க ஃபாலோ பண்ண மாட்டீங்க. அப்புறமும் நீங்க சொல்வீங்க இது இது இப்படிதான், நாங்களா இருந்தாலும் உள்ள போக முடியாது, பிராமணரா இருந்தாலும் உள்ள போக முடியாது, பிராமணா இருந்தாலும் உள்ள போக முடியாது, கவுண்டரா இருந்தாலும் போக முடியாது, தேவரா இருந்தாலும் போக முடியாது, வன்னியரா இருந்தாலும் போக முடியாது, நாயக்கரா இருந்தாலும் போக முடியாது. எல்லாத்தையும் ஒத்துக்கிறோங்க, எல்லாத்தையும் ஒத்துக்கிறோங்க. ஆனா உங்களுக்கு முன்கூட்டியே அதை சொல்ற ஒரு பேசிக் காமன் சென்ஸ் கிடையாதான் தான் என்னுடைய கேள்வி. சரிங்களா? நான் கேட்கக்கூடிய மெலிசான கேள்விக்கு திரு ரங்கராஜ பாண்டே மாதிரியான நிறைய பேர் முட்டு கொடுக்கக்கூடிய எல்லாருக்குமே நான் கேட்கறது என்னன்னா, இந்த இடம் தப்புன்னு ஒத்துக்கங்க, அப்பதான் இதுக்கு ஒரு தீர்வு கிடைக்கும். முன்கூட்டியே சொல்லியிருக்கலாம், முன்கூட்டியே சொல்லியிருக்கலாம். அந்த படி ஏறிங்க, அந்த பெரிய மனுஷன் உள்ள போய் பின்னாடி வரப்ப மனசு உடஞ்சிருச்சுங்க, மனசு உடஞ்சிருச்சுங்க. யாராவது இப்படி பண்ணுவாங்களா? இன்னொருத்தர் அதே மாதிரி ஒரு மாலையை போட்டு அந்த இடத்துக்கு வெளியே தான் நிக்கிறாரு. ஆனா இவருக்கு அது சொல்லப்படலைல. அப்ப அது எவ்வளவு பெரிய தவறு. அந்த தவறு அந்த நிர்வாகம் ஒத்துக்கிட்டு இது போன்ற தவறு திரும்ப நடந்தா உள்ள வச்சே தான் எதுனாலும் செய்யணும், இல்லைன்னா ஜீரை வெளியே வச்சு செய்யுங்க. என்னங்க இது நியாயம்? அதுக்கப்புறம் நான் ஸ்டேஜில் உட்கார வச்சேன், எல்லாரும் ஈக்குவலாக தான் நாங்கள் வந்து மாலை போட்டோம், எல்லாருக்கும் அது செஞ்சோம். இதெல்லாம் பேசாதீங்க. இதெல்லாம் வந்து பேசுறதுக்கு ஒரு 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 இது வந்து ஒரு ஒரு அர்த்தமே கிடையாது. அழிவை நோக்கி போகக்கூடிய எல்லா செயலையும் செய்றீங்க.
இதுல ஒரு ஏற்புடையதா ஒரு இடத்துல இது தவறுதான் அப்படின்னு கேட்டா பெரிய மக்கள், பெரிய ஜனத்தொகை உள்ள மக்கள் எல்லாருமே அதை வந்து சரி பரவாயில்ல அப்படின்னு ஒத்துக்குவாங்க. அதை விட்டுட்டு இது இது அது இப்படி இது இப்படின்னு சொல்லி அழிச்சிட்டு இருக்கீங்க, நாசம் படுத்திட்டு இருக்கீங்க. தொடர்ந்து உங்களை போன்றவர்களுடைய கர்வத்தினாலதான் இது அழிவை நோக்கி போயிட்டு இருக்கே தவிர்த்து வேற ஒண்ணுமே கிடையாது. இதை பார்க்கிறப்ப என் மனசுல தோணுது, எவ்வளோ பெரிய மனுஷன், எவ்வளோ பெரிய மனுஷன். அவர் சம்டைம்ஸ் கோவப்படுறாரு, சம்டைம்ஸ் வேற ஏதாவது விஷயத்துக்கு அவருடைய கருத்து வந்து உடன்பாடு இல்லாததா கூட இருக்கட்டும். இசைஞானி இளையராஜாவுடைய கருத்துல பல இடங்கள்ல நிறைய விஷயங்கள்ல அவர் சரி ஏதோ ஒரு விஷயம் பேசுறாரா இருக்கட்டும். ஆனா உங்களுக்கு ஒரு விஐபியை இன்வைட் பண்ணி ஜீயர் வந்து அவர் எல்லாரும் சேர்ந்து கூப்பிட்டு போறப்போ இந்த இடத்துக்கு மேல அனுமதி இல்லைன்னு ஒரு பேசிக்கா அவரை சொல்லியிருக்க வேணாமா? அவர் திரும்ப வெளியே வரப்போ அந்த வீடியோல அவர் கண்ணை பாருங்கங்க, எவ்வளோ பெரிய ஒரு அவமானம். ஆனா அது அவமானம் கிடையாது. முன்கூட்டியே சொல்லியிருந்தால், முன்கூட்டியே நான் பேசக்கூடிய அந்த வீடியோடைய அர்த்தமே என்ன அப்படின்னா, நீ முன்கூட்டி சொன்னையா, முன்கூட்டி சொன்னையா, முன்கூட்டி சொன்னையா, முன்கூட்டி சொல்லியிருக்கலாம்ல, இனிமேல் இதை கடைபிடி, அசிங்கப்படுத்தாத, அசிங்கப்படுத்தாத, உன் சிஸ்டம் சரியில்லை. எவனுக்குமே அங்க வந்து ஒரு சிஸ்டத்தை சரியா ஃபாலோ பண்ணக்கூடிய ஒரு இது கிடையாது, புத்தி கிடையாது, பேசிக் காமன் சென்ஸ் கிடையாது அப்படின்றதுல நான் ஓப்பனா பேசுறதுல எனக்கு எந்த வித ஆட்சேபனையும் இல்லை. அந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் நீங்க ஏற்கனவே மிகப்பெரிய ஒரு தவறுதலை நோக்கி செஞ்சிட்டு இருக்கக்கூடிய இந்த மாதிரியான ஒரு சூழ்நிலையில மற்றவங்க முட்டு கொடுத்து பேசக்கூடிய எல்லாருக்குமே சொல்றேன், இந்த பாயிண்ட்ல இந்த புள்ளியில தவறு நடந்திருக்கு, இதை தவிர்த்திருந்திருக்கலாம் அப்படின்னு ஒத்துக்கிட்டாலே பாதி பிரச்சனை சால்வ் ஆயிரும், முக்கால்வாசி பிரச்சனை சால்வ் ஆயிரும். அதை விட்டுட்டு இதுதான் அதுதான் இதுதான் இதுதான் சரி, அவர் கூட வந்தவர் ஒரு பிராமணர், அவரும் வெளியே தான் நிறுத்தப்பட்டார், இந்த கதையெல்லாம் பேசாதங்க. நீங்க பேசினதுல நீங்க சொன்னதுல இதை முன்கூட்டியே தவிர்த்திருந்திருக்கலாம் அப்படின்றதுதான் என்னுடைய கருத்து. ஸோ இந்த மாதிரியான மக்களுக்கான ஒரு கரெக்டான ஒரு நியாயத்தை பேசக்கூடிய விஷயங்கள் தொடர்ந்து நான் பேசிட்டு இருக்கேன். நீங்கள் நிறைய பேர் வந்து இது மாதிரியான காணொலியை அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கலாம். தொடர்ந்து நம்ம காவல்காரன் PM பாரத்தை வந்து நீங்கள் பாருங்க அப்படின்றது என்னோட பணிவான வேண்டுகோள். நன்றி.